ம்.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து பல்லுயிர் சூழல் பண்ணையம். அதாவது நம்ம ராதாபுரம் தாலுகாவில் நம்ம பால்பாண்டியன் அவருடைய தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பல்லுயிர் சூழல் உருவாக்கம், அதாவது இயற்கை அடிப்படையில் வந்து அது இதான் நேமமே. இதுதான் எப்போவுமே இயற்கைக்கு மாறாக எந்த ஒரு வேளாண்மையும் இருக்கக்கூடாது. ஒன்று அழித்து ஒன்று வாழக்கூடாது, அதான் நியதி. அந்த அடிப்படையில் தன்னுடைய தோட்டத்தில் வந்து இந்த பல்லுயிர் சூழல் உருவாக்குதல், அதாவது எல்லா உயிர்களும் வாழணும், அதில் வந்து நாமும் வாழணுங்கிற அடிப்படையில் வந்து உருவாக்கப்பட்டதான் இந்த பல்லுயிர் சூழல் பண்ணையம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விந்தையான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி எல்லாருமே வந்து தோட்டத்தில் வந்து ஒரு கோழி செட்டு வச்சுருப்பாங்க. அந்த கோழியை செட்டு வச்சுருப்பாங்க. செட்டு வச்சும் கூட உள்ள பாம்போ கீரியோ வந்து எல்லாம் தூக்கிட்டு போயிடும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அப்படி விட்டுருக்காரு, ஆடு அப்படி விட்டுருக்காரு, கோழி அப்படி விட்டுருக்காரு, வாத்து அப்படி மேய்திக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பார்த்துருப்பீங்க, பூரா பார்த்தீங்கன்னா எந்த உழவு கிடையாது. அது வெட்டக்காடாக்கி மாற்றலை. பார்த்தீங்கன்னா குளம் இது வந்து தான் இந்த மழை பெஞ்சு தண்ணி வந்து தண்ணி அது அப்படியே கிடக்குது. அப்போ இதில் தன்னுடைய அந்த தன்னை தானே தகவமைக்கக்கூடிய அந்த உயிர் சூழலாட்டு இது மாறிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி அவரை வந்து நம்ம பார்த்து இதை எப்படி உருவாக்குறீங்க, இந்த இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அவர்கிட்ட நம்ம கேட்கலாம்.
நான் என்ன பேசுறேன்? சட்டு.
என்ன சொல்லுங்கள், உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு முதல்ல இது எப்படி வந்துச்சு, அந்த இயற்கையின் மீது உள்ள இந்த காதல் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அதாவது இந்த பல்லுயிர் சூழல் பண்ணையத்தை வந்து உருவாக்கக்கூடிய அந்த என்ன உங்களுக்கு வந்ததுக்கான அந்த அடிப்படையை சொல்லுங்கள்.
நம்ம இயற்கை இயற்கையாகவே இருக்கணும்.
ம்
அதில் இயற்கை அழிக்காமல் நேச்சுரலாக வாழ்ந்தால் நம்மளும் வாழலாம், எல்லா உயிரும் வாழலாம். நம்ம குறிக்கோள் தான்.
ம்
இன்னும் இந்த குளத்தை சுற்றி இன்னும் நிறைய வேலை இருக்குது, செய்ய வேண்டியிருக்குது. களைகள் வளருது, பாம்பு இருக்குது, மயில் இருக்குது, எல்லா மிருகமும் வாழுது.
ம்
அது கூட நம்மளும் சேர்ந்து வாழ வேண்டியதான்.
ம்.
அப்படி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அப்போ இந்த பாம்புகளால் வந்து அந்த உயிர்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் இல்லை.
ஒரு தொந்தரவு இல்லை. பாம்புக்கு எலி இருக்குது,
சரி.
எலியை பிடிக்க ஆந்தை இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று அதையே சாப்பிட்டுக்கணும்.
ம். அதாவது அந்த உயிர்ம சங்கிலி, உணவு சங்கிலியை வந்து அங்கே இங்கே ஏற்படுத்தி வச்சுருக்கீங்க.
நம்ம ஒன்றுமே நம்மள ஒன்றுமே பண்ண வேண்டாம்.
ஆ.
ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம் ம்.
நம்ம நம்ம சைடு வாழ வேண்டியதான்.
சரி, இப்போ இதுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கான அந்த வருமானத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய அந்த பயிர்கள் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நம்ம ரெகுலர் வருமானம்னு ஒன்றும் பண்ணல. இப்போ கொஞ்சம் வாழை போட்டிருக்கோம், தென்னை போட்டிருக்கோம்.
ம்
மற்றபடி நிறைய மரப்பயிர் தான் போட்டிருக்கோம்.
ம்
நம்ம இயற்கையை உருவாக்கணுங்கிறதுக்காக ஒரு 1000 மரமாவது இருக்கும்.
ம்.
எல்லாம் செம்மரம், செம்மரம், சந்தனம், மருது, வேங்கை அனைத்து கிடைச்ச மரம் போதும் வச்சுருக்கோம்.
ஓ, 1000 மரம் வச்சுருக்கீங்க. ம் ம்.
அத்திலாம் காய்ச்சி வந்துட்டு நாட்டு அத்தி.
ம்.
நாட்டத்தி நல்லா காய்க்குது, அருமையான டேஸ்ட்டு.
ம்.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்க்கல இல்லையா?
ஆ, பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
பார்த்தீங்களா?
பார்த்துருக்கேன், சாப்பிட்ருக்கேன்.
ஆமாம்,
ஏன்னா நீங்கள் வச்சிருக்க இந்த மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து பணப்பயிர் மரங்கள் எல்லாமே.
எல்லாம் பணப்பயிர் தான்.
நம்ம ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா.
நம்ம டெய்லி கஞ்சிக்கு வழி இல்லாமல் செய்து அதை போட்டு ஆள் பார்த்து சேர்த்துட்டு இருக்கிறதுக்கு இயற்கை இயற்கையாக வளரட்டும்.
ம்.
ஒரு 15 வருஷம் 20 வருஷம் கழிச்சா அது ஒரு பெரிய தொகைக்கு நம்ம இப்போ வேலை செய்து சாப்பிட்டுக்கிடலாம்.
சரி, சரி.
அது பெரும்பாலும் நம்ம பேரம் போட்ட காலத்துக்கு அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும்.
ம்.
அதை கணக்கு வச்சுட்டு இருக்கேன். இயற்கைக்கும் ஒரு நல்ல குளிர்ச்சி கிடைக்கும் நமக்கு இந்த ஏரியாவில் தான்.
ம்.
இந்த சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கும். ஒரு ஒரு வனத்தில் போன மாதிரியே இருக்கும்.
ம்.
இந்த மரங்கள்லாம் இங்கே பாருங்கள், இந்த வனத்துக்குள்ளே இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அது எல்லாமே அப்படி தான் இருக்குது. இது எப்படின்னா, ஒரு விவசாயங்கிறது, ஒரு வேளாண்மைங்கிறது வந்து, அதாவது இன்றைக்கி எடுத்துக்கிட்டால் ரசாயன உரங்கள், அது மாதிரி வந்து உயிர்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தி பிற உயிர்களை அழித்து அப்படி தான் இன்றைக்கி வந்து தன்னுடைய வாழ்வியலை வந்து மனுஷன் உண்டாக்கிட்டு இருக்கான்.
நம்ம ரசாயனத்தை செடிக்கு கொடுத்து அந்த காயை எடுத்து நம்ம பிள்ளைக்கு கொடுக்கறத விட அந்த ரசாயனத்தை தூக்கி நம்ம புள்ள வாயில ஊற்றி விட்டு போகலாமே.
ம்.
பல நாளாக இருந்துச்சு அவருக்கு இன்னைக்கு இன்னைக்கு செத்து போனி உண்டா இல்லையா?
ம். சரி. கண்டிப்பாக, கண்டிப்பாக. ம்.
அந்த ரசாயனத்தை மறுத்து மறுத்து கொடுத்து அது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பேசன் ஆக்கிறத விட ஒரே நாளில் ஊற்றி கொண்டு போகலாம், பிள்ளைகளுக்கு கொண்டு போகலாமே.
ம். ம்.
அந்த ரசாயனத்தை அங்கே போட்டு இங்கே போட்டு எதுக்கு வாழணும்? அந்த ஒரு வாழ்க்கை வாழணும்னா இந்த ரசாயனத்தாலையும் இந்த களைக்கொல்லியாலையும் கேன்சர்.
ம்.
இன்னைக்கு கேன்சருங்கிறது ஒரு ஊருக்கு ஒரு 1000 பேராக இருப்பாங்க கேன்சருக்கு, ஊருக்கு 75% கேன்சர் நோயாளி இருப்பாங்க. அந்த அளவுக்கு சூழ்நிலை மாறிட்டு இருக்குது. பல் தேய்க்க பேஸ்ட்லேருந்து நம்மளாம் பல் தேய்க்க கூட பேஸ்ட் எடுக்க கிடையாது. ஃபுல்லாக இந்த வேப்பங்குச்சி தான். வேப்பங்குச்சி, இந்த நாயிரி வேறு, இதான் நம்ம பேஸ்ட்டு.
<laughs> ஆ. சொல்லப்போனால் இது வந்து இயற்கை நமக்கு கொடை கொடுத்த அந்த கொடை, அதாவது தற்சார்பு, அது தற்சார்பு ஒரு தன்னை சார்ந்தே வாழக்கூடிய உயிர் சூழல் உருவாக்குற மாதிரி.
இப்போ இந்த தண்ணி கிடக்கு, இந்த குளத்துல தண்ணி கிடக்குனாக்கி நம்ம நேச்சரில் வந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம். நேச்சர் வந்துக்கிட்டு இருக்கு.
குளம் பெரும்பாலும் தண்ணி வரும்.
ம்.
இது நம்ம தோட்ட தண்ணி போது அங்கே ஸ்டோர் ஆயிரும். இது போட்ட பிறகு பக்கத்து தோட்டத்துக்காரன் சொல்கிறான், ஏன்னா எனக்கு இந்த குளம் தோட்டம் பிறகு எனக்கு தண்ணி பற்ற மாட்டேங்குது.
ம். ம். ஓ, பார்த்தீங்களா?
ஆமாம், அவனே சொல்கிறான், ஏன்னா இந்த குளத்தை தண்ணி இருந்தால் அவன் கால் தோண்டி விடுவான்.
ம். ம். ம்.
மழை பெய்யும்போது எங்கேயாவது காலை தோண்டி விடுவான், தண்ணி வர தண்ணி குளம் பெருன்னு.
ம். ம்.
சங்கர் என்ன பண்ணுறா, ஏன்னா குளம் பெற எனக்கு நல்லதான், உங்களுக்கு நல்லதோ இல்லையோ பக்கத்துல எனக்கு நல்லதும்பான்.
<laughs> ம். அந்த நிலத்தடி நீர் மட்டம் வந்து அசையாமல் அப்படியே இருக்கும்.
அந்த மாதிரி
ஆ. என்றைக்கும் தண்ணீரை வந்து எப்படின்னா, நம்மாழ்வார் ஐயா சொல்லுவாங்களே, அது குடையை வந்து இப்படி பிடிக்காத இப்படி பிடிம்பாப்புல.
இப்போ இப்போ இந்த தமிழர் வேளாண்மையில் ஒரு ஆள் இவர் நேரப்பிராச சோஜா சொல்லிட்டு இருக்கிறாரு, வரப்போல வருஷத்துக்கு மழை தண்ணி வெளியே விடாங்க, அங்கங்கே நிலத்துக்குள்ளே இறக்குங்கிறாரு.
ம். ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ம். ம்.
அந்த மெத்தட் பண்ண பிறகு போர் தண்ணி வத்ததில்லை.
ம்.
நான் 2 இன்ச்சு மோட்ரு வச்சு 4.5 ஏக்கரும் பருவம் முன்னைக்கு என்னால் முடியும்.
ம்.
2 இன்ச்சு மோட்ரு வச்சு அது ஏன் சாத்தியப்படுதுனாக்கி நம்ம இயற்கையாக வந்துட்டு இருக்குதான்.
ம். ம்.
2 இன்ச்சு போதும் ஒவ்வொரு அதாவது இந்த நிலத்தடி நீர் கீழே போகிற காரணமே இன்னைக்கு ஒரு ஆள் 5 இன்ச்சு மோட்ரு 2 மோட்ரு போடுறாங்க, 2 போர் போடுறான்.
ம். ம்.
இருக்க தண்ணி போதான் உறிஞ்சி உறிஞ்சி வந்து இலவச மின்சாரம். இது எனக்கு ரொம்ப நம்ம விவசாயிக்கு எதாவது கூட கஷ்டமாக தெரியும்.
ம். ம்.
இலவச மின்சாரம் வச்சது தான்.
ம்.
அதுவும் ஒரு குறிப்பிட்ட வரையறைகள் வச்சா நல்லது.
ஆமாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வரையறைகள் வச்சா இந்த இயற்கை விவசாயம் வழங்கும்.
ம். ம்.
இந்த பூமி இந்த நிலத்தடி நீர் மட்டுமும் கெடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இலவசமாக கிடைக்குன்னு உறிஞ்சி உறிஞ்சி காட்டில் ஊற்றி தண்ணி ஊற்றிடுறாங்க. அது போது ஆவியாக போயிடுது.
ம். ம்.
அந்த நிலத்தடி நீரை பெருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி குளங்களை தோண்டணும்.
ம். ம். ம்.
அவரவருக்குள்ள தேவை தண்ணி அவரவர் ஸ்டோர் பண்ணிக்கணும், பூமிக்குள்ள இறக்கணும்.
ஸ்டோர் பண்ணிக்கிடணும். ம்.
எங்கேயோ குளம் போட்டால் அந்த குளம் போடுறது தேவையில்லை. நம்ம ஒவ்வொரு தோட்டத்துலேயும் ஒரு 10% இடத்த தோண்டி இப்படி இயற்கை குளம் வச்சா அனைத்தும் சிறப்பாக இருக்கும்.
ம். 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 சொல்லப்போனால் தண்ணி நீருக்கு பஞ்சமே இருக்காது.
நீர் கொஞ்சமே கிடையாது.
ஆமாம். வர பெய்கிற மழை தண்ணியை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான அந்த கட்டமைப்பை உருவாக்கினாலே நிலத்தடி நீர் மட்டம் எப்பவும் உயர்ந்திருக்கும். நமக்கு எப்பவும் தண்ணி கிடச்சிட்டே இருக்கும்.
இப்போ நம்ம என்ன போட்டிருக்கோம், டேங்க் போட்டிருக்கோம்.
ம்.
2 இன்ச்சு மோட்ரு, 20,000 லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு போதுமே.
ம். ம். ஆ.
2 இன்ச்சு மோட்ரு ஒரு நைட்டு தான் மோட்ரு போடுவேன்.
ம். ம்.
அழகாக பெருகிடும். காலையிலே பாய்ச்சிட்டு போயிடுவேன்.
ம்.
ஒரு இதுக்கு மெனக்கடே வேண்டாம்.
ம்.
நேச்சுரலான வாழ்க்கை வந்து எல்லா அனைத்தும் நம்ம தோட்டத்தில்.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்குள்ளே வந்த உடனே அந்த ஆடு, அந்த கோழி, வாத்து எல்லாமே அவரை சுற்றிடுது. அப்புறம் அவர் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு அதான் அப்புறம் திரும்ப எல்லாம் வெளியே போகுது. அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் பார்த்தா ரூம் திறந்து கிடக்குது. ஆடு கோழி எல்லாமே வெளியே தான் மேய்ஞ்சிட்டு இருக்குது. இவ்வளோ காடு இருக்குது. எந்த இடத்துலையுமே வந்து எதுவுமே வெட்டக்காடு கிடையாது. அவர் உழவே இல்லை, உழவு கிடையாது. மரங்கள் எல்லா வகையான மரங்களும் வச்சுருக்காரு.
இந்த மரம் சொல்றது நல்ல ஃபஸ்ட் காற்றாக இருக்கும்.
ஆனால் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மரப்பயிர் மரங்கள் தான் எல்லாமே. அப்படிப்பட்ட மரங்கள் தான். இன்னொரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பால்பாண்டியன் வந்து மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். அப்படிப்பட்ட மரங்களை தேர்ந்தெடுத்து வச்சுருக்காரு.
இது வச்சு 4 வருஷம் ஆகுது.
அந்த மரங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணி.
4 வருஷம் தான் ஆகுது இந்த மரம் வச்சு.
ம்.
இவ்வளோ வருஷம் இருக்கு.
ம். இது என்ன மரம் அது?
இது வேங்கை, இது வேங்கை, இது மருது, இது மகாகனி.
வேங்க. ம். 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 இது மகோனி. ஆ.
ஆமாம், இது ஆமாம், இது மகாகனி. வேம்பு இருக்குது, வெந்து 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 வைக்கணும் இருக்குது.
வெந்தயக்கு.
வெள்ளை தேக்கு, வெள்ளை தேக்கு அந்த வெள்ளை இருக்குல்ல அது.
ஓ, வெள்ளையாக இருக்குது.
வெள்ளை தேக்கு.
ம். இது வெள்ளை தேக்குண்ணா?
ஆமாம், வெள்ளை தேக்கு.
ம்.
ரொம்ப நேச்சுரலாக வளர்றதா இல்லை.
ம். ஆ.
வாராச்சி பூரசு நம்ம நாட்டு மரங்களை விடக்கூடாங்கிறக்காக தான் வாராச்சி பூரசுலாம் வச்சு விட்ருக்கு.
ம். ஆ. சரி சரி சரி. கண்டிப்பாக அது வாராச்சி இப்போ வந்து வாகை வந்து
அதோட ஒரு ஆள் கேட்டால் வாராச்சி வச்சுட்டு இருக்கேப்பா, நம்ம பழைய காலத்து மரங்கள் ஒன்றும் விடக்கூடாது ஐயா, எல்லா மரமும் வரட்டு.
அது இப்போ அழிவு நோக்கி போய்கிட்டு இருக்கு. முன்னாடி எங்கே பார்த்தாலும் அதை ஊனி வைப்பாங்க.
வாராச்சி வாரசு இன்னும் தெரியாம ஆகி போச்சு.
தெரியாம போச்சு. ஆமாம் ஆமாம்.
எல்லாம் செங்கு சூளைக்கு போயிட்டு நம்ம இந்த அழி விடாம இப்போ தான் வச்சுட்டு இருக்கோம்.
ம். ம்.
இது தண்ணியெல்லாம் எப்படி கொடுக்குங்க? இது எல்லாமே எல்லா மரங்களும் டிப்ஸ் தான்.
எல்லாம் சொட்டு ட்ரிப்ஸ் தான்.
ஆனால் எதுவுமே தண்ணி மூட்டில் கெட்டி நிற்கிற மாதிரி கொடுக்க மாட்டீங்க.
கெட்டது அது பாட்டு போயிட்டே இருக்கும்.
லைட்டை நனைச்சி மட்டும் விட்டா போதும்.
ஆமாம், பாத்தி பிடிக்க கிடையாது.
சரி சரி. ம். 2 HP மோட்டரை வச்சு எத்தனை ஏக்கர் இது?
4 ஏக்கர்.
4.25 ஏக்கர். 4.25 ஏக்கர் முழுக்க மரங்கள் தான். அத்தனை மரங்களுக்கும் 2 HP மோட்டரில் ஒரு போரு, ஒரு டேங்கில் ஏற்றி அப்படியே சொட்டிட்டு போட்டு பாய்ச்சிட்டு இருக்காப்புல.
ஒரு டேங்கு போட்டு விட்ருவோம்.
அத்தனை மரங்கள், எந்த மரங்களும் இதில் வாடலை. சொல்லப்போனால் 2 வருஷம் மழை பெய்யாமல் இருந்தாலும் கூட ஒரு, ஆமாம், எத்தனை ஆண்டுகள் மழை பெய்தாலும்
எத்தனை வருஷம் நம்ம தான் நமக்கு தண்ணி வத்தாது. நிலத்தடி நீர் நம்ம இடத்துல நம்மளே ஸ்டோர் பண்ணிவிடுறோம், நம்மளே ரீசார்ஜ் பண்ணி விட்றோம்.
ம் ம். ஆனால் இதில் ஒரு மரங்கள் கூட வாடலை. இல்லை தென்னை மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கி அப்படி மூடு கட்டி அப்படி இருக்குது. அது நல்லா குளிர்ச்சியாக தண்ணி பாய்ஞ்ச மரம் எப்படி இருக்குமோ அந்த நிலையில தான் இருக்குது மரங்கள்லாம். தென்னை மரம்.
இந்த இதான் பாலம் இருக்கு. இந்த மரம் 4 வருஷம் ஆகுது.
ம். 4 வருஷம் ஆச்சு. இது என்ன ரகம் வச்சுருக்கீங்க?
4 வருஷம்.
இது நாடு தான்.
இது நாடு தான். ம்
மரத்தோட மூடை வச்சு நம்ம வந்து ஒரு மரத்தினுடைய காய்ப்பு திறன் எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த வகையில்.
ம் இந்த பாலம் வந்துருக்கு, அந்த ஒரு பாலம் இருக்குது. இந்த முதல் பாலம். இந்த இது வாழை பாருங்க, சரியான வாழை.